நம்ம என்னதான் ஐக்யூ நிறையா இருக்கிறவங்க பெரிய ஜீனியஸ் அப்படின்னு சொன்னால் கூட, ஐக்யூ கம்மியாக இருக்கவங்க நிறைய விஷயத்தில் ஐக்யூ அதிகமாக இருக்கவங்கள பீட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை குறிப்பாக சொல்லணும்னா, இந்த உள்ளுணர்வு இருக்குல்ல, அது வந்து ஐக்யூ கம்மியாக இருக்கவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும், பக்கா ஷார்ப்பாக இருக்கும். அதனால தான் அவங்கள பார்த்தீங்கன்னா, இந்த பணத்தை டபுள் ஆக்கி தரேன், இந்த சாமியார்கிட்ட ஏமாறுறது, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி லோட் ஆகிட்டு வர்றது, இந்த கடன் கொடுத்து ஏமாறுறது எல்லாமே செய்ய மாட்டாங்க. இது எல்லாத்துலேயும் போய் மாற்ற கும்பல் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அறிவாளி பயப்புள்ளைங்க தான். ஏன்னா இந்த அறிவாளி பயப்புள்ளைங்க தான் எப்படி நம்ம குறுக்கு இந்த வழியில் போகலாமா அந்த வழியில் போகலாமான்னு கணக்கு போட்டு குறுக்கு வழியில் ஓடுறதுக்கு எல்லா நேரமும் அந்த மனசில் ஒரு ஐடியா ஓடிட்டே இருக்கும். ஒரு தடவை 30 நாளில் பணத்தை டபுள் பண்ணி தரேன்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருந்துச்சு. அந்த ஸ்கீமில் ஒரு பையன் வந்து பணத்தை விட்டுட்டான். அவங்ககிட்ட ஏன்டா எப்படி 30 நாளில் பணம் டபுள் ஆகும், அது எப்படா மோசடின்னு தெரியாதா, ஏன்டா அதில் நீ போய் வந்து பணத்தை கட்டின அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்னானா, எப்படியும் மொதல் மாதம் ஒழுங்காக கொடுத்துருவான், ரெண்டாவது மாதத்துலேருந்து தான் ஏமாற்றுவான் அப்படின்னு நான் நினச்சிட்டு போட்டேன்டா, இந்த தடவை மொதல் மாதமே நீ தூக்கிட்டு ஓடிட்டான்டா அப்படின்னு சொன்னதா ஒரு சின்ன ஒரு பிட் நியூஸ் ஒன்று படித்தேன். புத்திசாலிங்க மட்டும்தான் இப்படியெல்லாம் கேவலமாக கணக்கு போட்டு தோற்று போவாங்க. ஸோ சில நேரத்தில் ஐக்யூ கம்மியாக இருக்கவங்கள ரொம்ப மட்டமாக எடை போடாதீங்க. அவங்களோட உள்ளுணர்வு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பக்காவாக அறிவாளிங்க ஏமாந்து போகிற இடத்துலலாம் தப்பிச்சு போயிடுவாங்க.